Ayyanar Tunai சீரியலில் நம்ம பல்லவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு next week வந்து எபிசோடில் கிடச்சிருவாருன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன். அது வேறு யாரும் இருக்காது, நம்ம பல்லவன் கோவிச்சுக்கிட்டு போய் உட்காந்துருந்தாரு. அப்போ அந்த வழியாக வந்த ஒரு பொண்ணு பல்லவன் ஏதோ டிஸ்டர்ப்டாக இருக்கிறாருன்னு ஃபீல் பண்ணி அவர்கிட்ட அன்பாக ஆதரவாக பேசினாங்களே, என்னோடய ஹெல்ப் ஏதாவது தேவையான்னு கேட்டாங்களே, அவங்க அவருக்கு பேராக வந்தால் சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிலா ஓடி ஓடி வீட்டில் உள்ள எல்லாரோடைய பிரச்சனையையும் தீர்க்க வைக்க முயற்சி பண்ணுறாங்க. நிலாவும் சோழனும் சேர்ந்து வாழாமல் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் மூத்தவருங்கிற வகையில் சேரன் வந்து இதை பற்றி நிலா கிட்ட பேசி அவங்கள சேர்த்து வைக்கலான்னு முயற்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேரனுக்கும் சந்தாவுக்கும் நடுவில் லவ் வந்து இனிமையாக போயிட்டுருக்குது. சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்படுற அந்த பையன் ஒருவேளை இவங்களை தேடி இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் சேரனுக்கு ஒரு வில்லன் கிடச்சிருவார். நன்றி.